சினிமாவில் அவர் சொன்ன ஒரு விஷயம் கடைசியாக சொன்னார், அதுதான் முன்னாடி சொல்லணும். ஒரு சின்ன படம் வருதுன்னு சொன்னார் பாருங்களேன், அதுக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன். என் படம் ரத்தனத்துக்காக நான் போராடல. என் படம் ரத்னம் வந்து கண்டிப்பாக நாங்கள் நேர்மையாக எடுத்திருக்கோம், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பெரிய படங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு இடம் கெ இருக்குது. கண்டிப்பாக வந்து நாங்கள் நாங்கள் போராடுறது வந்து அந்த ஒவ்வொரு வருஷமும் காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். சின்ன படங்கள் வந்து இந்த தியேட்டரில் வந்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லைங்க, கஷ்டப்படுறாங்க இல்லைங்க. அதுக்காக தான் வந்து அறிவுரை சொல்கிறோம், வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொ பொறுமையாக. அவங்க சில நேரத்தில் கான்ட்ரவர்ஷியல் நினைக்கிறாங்க நான் சொல்கிறது. இப்போ தனஞ்சய சார் சொன்னார் பாருங்களேன், அந்த தேதியில் வந்து ஒரு படம் தள்ளி போச்சுன்னு. நான் அந்த படம் தள்ளி போகிறதுக்காக நான் பேசலை. எல்லோருக்கும் வாய்ப்பு இருக்கு இந்த சினிமா துறையில். எல்லா வெள்ளிக்கிழமை எல்லா சினிமாவும் ஒன்று தான். அது பெரிய படம் சின்ன படம்ன்று நிர்ணயிக்கிறது மக்கள், நடுவில் இருக்கிறவங்க கிடையாது. நடுவில் இருக்கிறவங்க யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. சின்ன திரைப்படங்கள் வாழணும். அவரோட திரைப்படம் நூற்றம்பது இல்லை முந்நூறு ஸ்க்ரீன் கூட கொடுக்க கொடுக்கணும். ஏன்னா அந்த படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஐநூறு ஸ்க்ரீன் கூட வரும், அது தப்பே கிடையாது. நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக பயந்து பா யாருமே சினிமாவை வந்து cannot own cinema, cinemas for everyone. நான் தான் அது கற்று கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால தான் வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து என் ஆதங்கத்தை நான் கொட்டிக்கிட்டேன். ஏன்னா நான் உழைச்சிருக்கேங்க, நான் உழைச்சிருக்கேன். நான் வந்து என் தயாரிப்பாளர் வந்து வட்டி கட்டுறாரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், என் தயாரிப்பாளர் முகத்தை நான் பார்க்கணும். ஒவ்வொரு வாட்டி நான் பார்க்கும்போது அந்த தயாரிப்பாளர் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள்லாம் உழைக்கிறோம். அந்த தய அந்த தயாரிப்பாளர் ஜெயிச்சாதான் மேற்கொண்டு இன்னொரு தயாரிப்பாளர் கதிரேசன் சார் எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எனக்காக திரைப்படம் என்ன அவரோட நான் பயணிக்கணும். நானும் ஆசைப்படுறேன், அவரும் ஆசைப்படுறோம். கரெக்டான திரைப்படம், கரெக்டான ஒரு இயக்குனர்ன்றது. எல்லா இயக்குனர்களும் எல்லா தயாரிப்பாளர்களும் விஷயம் யோ யோசிக்கிற விஷயம் அது ஒன்று தான். அதுக்காக தான் அந்த நான் இந்த படம் வந்து தள்ளி போகிறதுக்கெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நான் எதுவும் பேசல. இருக்கிற உண்மையை வந்து எனக்கு தெ தெரியலங்க. எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்த விஷயங்க எனக்கு எனக்கு தெரியாது, ஃபில்டர்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா, எங்கள் அம்மா அழுதுச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அண்ணா நகர்லேயே தண்ணி வந்துருச்சுன்னா அப்போ உங்கள் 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 வீட்டில் வந்து தண்ணி வரும்ல, அதுக்கு தான் நான் வந்து நான் சொன்னேன். நான் சும்மா வந்து என்னோட எமோஷன் வந்து ப்ரமோஷனுக்காக நான் பயன்படுத்துறது கிடையாது. சத்தியமாக நான் சொல்கிறேன், என்னோட எமோஷன் வந்து நான் சத்தியமாக நான் ஒரு சராசரி மனிதனாக, நான் ஒரு வாக்காளராக இந்த இந்த நாட்டு குடிம குடிமகனாக நான் வந்து நான் பதிவு பண்ணுறேன், அவ்வளோதான். அது சில நேரத்தில் சில பேர் கோவப்படுவாங்க, கோவப்படுங்க. ஆனால் நான் சொல்கிறது உண்மைதான். நிறைய பேர் சொல்லுவாங்க அது உண்மைதான். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அரசியல் இருந்ததே தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி கேட்டாங்க, கேட்டது நான் சொன்னது. நான் இப்போவும் சொல்கிறேன், இருபத்தி ஆறு வந்து நான் வரக்கூடாது நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் பூர்த்தி செஞ்சிருங்க. நல்ல விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா எங்களை மாதிரி ஆட்கள் ஏங்க அரசியல்வாதிகள் நடிகர்களாக மாறும்போது நடிகர்கள் ஏங்க அரசியல்வாதியாக மாறக்கூடாது? அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லது செஞ்சிட்டீங்கன்னா நாங்கள் எதுக்குங்க இன்னொரு கொடியை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கணும்?
நல்லது செய்கிறதுக்கு வந்து என்ஜிஓ வந்து யாருக்காவது வேவ் லென்த் மிஸ் ஆகுதா? எல்லா என்ஜிஓ வந்து ஒரே உணர்வு தான், எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றது. ஆனால் ஏன் கட்சிகள் மட்டும் வந்து வெவ்வேறு மேனிஃபெஸ்டோ வெவ்வேறு? அப்படி இல்லை. எல்லாருக்கும் என்ன ஒரு குறிக்கோள், நல்லது செய்யணும்னு. நான் வந்து சார் ஹரி சார் படத்தில் நடிக்கும்போது வில்லாத்தி குளத்தில் வந்து நான் போய் எனக்கு அந்த அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு, கடவுள் கொடுத்த வாய்ப்பு. அந்த நேரத்தில் அந்த இடத்துல குடி தண்ணி குடி குடிநீர் குடிநீருங்க, சாதாரண குடிநீர். இப்போ டேப் ஓப்பன் பண்ணி பல் தேய்க்கும் போது கூட எனக்கு பயமாக இருக்குது. அது வா மூடி அது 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 கரெக்டாக பயன்படுத்துகிறோம். அந்த தண்ணியை இப்போ வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கிராமத்தை பார்த்த ஒரு விஷயந்தான். அதுதான் வந்து நாங்கள் வந்து ஆதகங்கள்லாம் நாங்கள் சொல்கிறது. இன்றைக்கி கூட காலையில் வந்து ஏழு மணி ஃப்ளைட்டில் நான் போயிருந்தால் ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நான் பார்த்துருக்க முடியாது. பன்னெண்டு மணிக்கு ஃப்ளைட்டில் போனதுனால தான் ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நடந்தது. அது ஒரு நல்ல ஒரு ம மனிதர் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவங்க பேர் அபூர்வா தான். அவங்களும் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு ஒரு சந்தர்ப்பம் இந்த பெண்மணியை வந்து பார்க்கறது. நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கோமே, அதை தாண்டி ஒரு ஒருத்தர் அவங்களோட உழைப்பு சொல்லும்போது நம்ம இனிமேல் சொல்லக்கூடாது நம்மளோட உழைப்பை பற்றி அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து கடவுளாக பார்த்து என்னை வந்து போகிற போக்கில் வந்து எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து எனக்கு வந்து நல்ல சம்பளம் வந்து கார்த்திக் கொடுத்துருக்காரு. நான் அதில் வந்து நல்லது செய்கிறேன். உங்களுக்கே தெரியும், அரசியலுக்கு வந்தால் ஒரு எம்எல்ஏக்கு என்ன மாதம் கிடைக்கிது, ஒரு எம்எல்ஏக்கு வந்து பன்னெண்டு மாதத்தில் எப்படி கண்டிப்பாக கம்மியாக தான் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் இழந்து தான் போகணும். எல்லாமே தெரியும் sir. I I know definitely. அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இதே இதே மாதிரி ரத்தனத்தை மாதிரி இன்னும் பெரிய ரத்தனங்களாக கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களை உங்களை சந்தோஷப்படுத்துவோம். அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பண்ணணும் அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுதான் நான் சொல்லுவேன்.